Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன் பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே கீரையில் ஒரு வடை பண்ண போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இந்த இருங்க அரைக்கீரை இது. இந்த அரைக்கீரையை நல்லா கொஞ்சம் பொடுசாக வெட்டிக்கிடுவோம். கொஞ்சம் வெட்டிக்கிட்டு இந்த ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக வெட்டி அரைக்கீரையில் ஒரு வடை. வீட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சு மட்டும் போட போகிறோம். வீட்டில் உள்ள பொருளை வச்சு செய்வோம். நல்ல ஹெல்த்தியானது கீரை, எல்லாத்துக்குமே நல்லது. நீங்கள் கீரை சாப்பிடாதவங்க கூட இப்படி பண்ணி கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப நறுக்க வேண்டாம், சும்மா ஒரு பெரிய பெரிய இலை தெரிஞ்சதுன்னா அந்த இலையில அப்படியேவும் நறுக்கிக்கோங்க. இப்படியே நறுக்கி வச்சுக்கோங்க. சும்மா பெருசு பெருசு பொருசாலாம் வேண்டாம், இப்படி ஒரு இதில் நறுக்கி. நமக்கு ஏற்ற கடலை மாவு, வீட்டில் உள்ளது, வீட்டில் என்னென்ன நம்ம வீட்டில் எப்பயும் இருக்கிற பொருளை தான் போட போகிறோம். இந்தாங்க ஒரு கரண்டி பச்சரிசி மாவு ஒரு பவுலுக்கு. இதே பவுலுக்கு ஒரு பவுலு கோதுமை மாவு. இதில் கொஞ்சம் இந்த சீரகம், கொஞ்சம் இல்லை ரொம்ப போட்டுக்கிட்டேன் வேணுங்கிற அளவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதுக்கு கொஞ்சம் போல் சோடப்பொடி. இந்தாங்க ஒரு 3 மிளகா பொடிசை வெட்டியிருக்கு, ஒரு 2 வெங்காயம் வெட்டியிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் இந்த கீரையை போட்டுக்கோங்க. அப்படியே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த வடை சூப்பராக இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியானது பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஒரு முதல்ல இதை பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஆயிரும். கீரையில் கழுகி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி பற்றும். அதனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. கீரை வடை நம்ம எல்லா வடையும் சாப்பிட்ருப்போம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே தண்ணி படலை, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாருங்கள். இப்படியே நல்லா ஒன்றோல பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருளே வச்சு கீரை வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி போடணும், உருண்டையாக கூட போடலாம். அது கொஞ்சம் வேக நேரம் ஆகும். அதனால நீங்கள் வாட்டுக்கு எடுத்து இப்படி போட்டிங்கன்னா செம்மையாக நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இது முதல்ல வேகட்டும். பிறப்பா இதெல்லாம் அந்த ஓசை வருதுல்ல, இது நல்லா அடங்கினட்டு நிறைய பேருக்கு தெரியும். அது நல்லா இந்த ஓசை அடங்கினட்டு பாதி வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ ஒன்றோல வேகும். பார்த்தீங்களா?
இதில் இஞ்சி போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கீரை வடை தானே, அதனால அதுக்கு கருவேப்பிலை போடலை நான். இன்னும் வேணும்னா அந்த இடம் இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். வேக வேக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம போடவும் அது வேகவும் சுருங்கிரும். அதனால அப்படியேவும் கூட ரெண்டு இடம் இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு வடையை போட்டுக்கோங்க. வேகமாகவும் வேலை முடிஞ்சிடும். இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாஸ் வச்சு சாப்பிட்லாம், தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். எதுனாலும் அப்படியே வெறும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் டீ வச்சுட்டு அப்படியே ரெண்டு வடை சாப்பிட்டீங்க வயிறு ஃபுல்லாயிரும், நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானது கீரை வடை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சின்ன பிள்ளைங்கள்லாம் கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த பிள்ளைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, புதுமையாக சாப்பிடுவாங்க. பெரிய ஆளுகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க. கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா இப்படி பொன்னிறமாக வரையும் எடுத்துடணும். அது வெந்ததையே பாருங்க, நல்லா பொழு பொழுன்னு சவுண்டு வரும். நல்லா வேகவும் அப்படியேவும் அதே பொன்னிறமாக வரும். வெந்த உடனே அதே அர்த்தம். நல்லா இந்த கலர் மாறிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக. சும்மா சாப்பிடலாம், சட்னி கிட்னி ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா சட்னி போட்டுக்கலாம், அவ்வளோதான். கீரை வடை பாருங்கள், சூப்பராகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இங்கே வருங்க, மொறு மொறுன்னு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா உள்ளேலாம் வெந்திருக்கு, நல்லா இருக்குது, சூப்பர் இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருந்தால் மொறு மொறுன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கீரை சாப்பிடாத குழந்தைங்க, பெரிய ஆளுங்க, பிடிக்காதவங்களுக்கு கூட இது நல்லா பிடிக்கும், நல்லா இருக்கும். நல்லா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கீரை வடை, அரைக்கீரை வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, வீட்டில் இருக்க திங்ஸ் தான், கோதுமை மாவு இருக்கும், கடலை மாவு இருக்கும், கொஞ்சம் போல் அரிசி மாவு இருக்கும், எல்லாம் போட்டு கீரையை போட்டு வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி போட்டு இஞ்சி சீரகம் எல்லாம் போட்டு நீங்கள் எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு உங்களுக்கு டீட்டெயில் வந்துடும். எங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்துடும். பார்த்துட்டு அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் முக்கியமாக பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.